வணக்கம் மக்களே, வணக்கம் மாணாக்கர்களே. இன்று உங்களுக்கு நல்ல ஒரு அற்புதமான நல்ல ஒரு மருந்து குன்மம். குன்மத்தில் கட்டிகள் இருந்ததுன்னா வயிற்று வலி ஏற்படும், பலவிதமான பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அதற்காக உங்களுக்கு இன்று நல்ல ஒரு எளிமையான ஒரு எளிய முறையில் நல்ல ஒரு மருந்து ஒன்று உங்களுக்கு சொல்லலான்னு கடமைப்பட்டிருக்கிறேன் மாணாக்கர்களே. நல்ல மருந்து, அரும் மருந்து, சிறப்பான மருந்து. அது வந்து உப்புகளாலே செய்யக்கூடிய ஒரு மருந்து. அதுக்காக போய் நீங்கள் தேடி அலைய வேண்டிய அவசியமே இல்லை மாணாக்கர்களே, என் மக்களே. அதனால் நல்ல அருமையான அது மருந்து. அந்த மருந்தை வந்து உங்களுக்கு நான் வந்து கவனமாக சொல்கிறேன். வீடியோவை யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து வந்து சேரும். நல்ல மருந்துகள்லாம் இருக்குது. உங்களெல்லாம் எளிய மருந்துகள் தான் இப்போ வந்து நான் சொல்ல போகிறேன். அந்த மருந்தை நீங்கள் செய்து வச்சுக்கிட்டிங்கன்னா அற்புதமாக உலகத்தையே சுற்றி வரலாம். இந்த கலைகளை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா மக்களே, மருந்து செஞ்சு வச்சாலும் சரி, எந்த நோய்களாக இருந்தாலும் சிறப்பாக நீங்கள் இந்த மருந்துகளை செய்து உபயோகம் செய்து கொள்ளலாம் மக்களே. நல்ல ஒரு மருந்து. அந்த அருமருந்து தான் வந்து இப்போதைக்கு நான் சொல்ல போகிறேன். ரொம்ப எளிய முறை மருந்து. அந்த மருந்து எளிய முறை மருந்து. என்ன மருந்து அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வயிற்றிலே ஏற்படக்கூடிய குன்ம கட்டிகளை அகற்றக்கூடிய நல்ல ஒரு அருமருந்து. அந்த மருந்து என்ன மருந்து அப்படின்னு கேட்டீங்கன்னா மக்களே, இந்துப்பு. இந்துப்பு. அடுத்தபடியாக கல்லுப்பு. மாணாக்கர்களே நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். ரொம்ப ஒரு சிம்பிளான நல்ல ஒரு மேட்ரு இது. இந்துப்பு, கல் உப்பு. அடுத்தபடியாக பாறை உப்பு. அடுத்தது சவுட்டு உப்பு, சவுட்டு உப்பு. அடுத்தது வளையல் உப்பு. மக்களே நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள், வளையல் உப்பு. அடுத்தது மாவிலங்கு. மாவிலங்கு தெரியும், அது மரம், மாவிலங்கு மாவிலங்கு மரம், மாவிலங்கு. அடுத்தது பிரண்டை. பிரண்டை பிரண்டையே அது ஒன்றே போதுமானது. இத்தனையும் கூட்டாக சேரும்போது இன்னும் நல்ல நல்ல உங்களுக்கு சிறப்பாக விரைவாக செயல்பாடு நன்றாக இருக்கும். அதனுடைய வழிகளை போக்க முடியும். அடுத்தது பிரண்டை. இவைகள்லாம் ஒரே நிறையாக எடுக்கணும்.
மாணாக்கர்களை நல்லாக தெரிந்து கொள்ளுங்கள். இதெல்லாம் ஒரே நடை. பிரண்டன்னா இந்துப்பு, கல்லுப்பு, பாறை உப்பு, சவுட்டுப்பு, வளையல் உப்பு எடுத்துட்டீங்க. அடுத்தது மாவிலங்க மரத்தை கொளுத்திய அந்த சாம்பலை எடுத்து அதிலேருந்து உப்பு நீங்கள் தயார் பண்ணணும். அந்த உப்பு. அடுத்தபடியாக பிரண்டையும் அதே போல அதை கொண்டுட்டு வந்து அதை வந்து கிழிச்சு போட்டு நன்றாக காய வைத்து அதை கொளுத்தி அதை சாம்பலாக்கி அந்த சாம்பல்லேருந்து அந்த தண்ணியை ஊற்றி ஒரு ஒன்றுக்கு நாலு தண்ணியை ஊற்றி நன்றாக அதை கரைச்சி தெளிவிறுத்து அந்த தண்ணியை வடிகட்டி அதை எடுத்து காய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய உப்பை தான் எடுத்துக்கணும். மொத்தம் ஏழு உப்புகள். அந்த ஏழு உப்புகளையும் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா எல்லாம் ஒரே ஒரே கணக்காக சமநடையாக எடுத்துக்கணும் மாணாக்கர்களே. நன்றாக நான் சொல்லுவதை வந்து நீங்கள் எல்லாம் கவனமாக அதை கேட்டு கவனமாக தெரிஞ்சுக்கணும். இந்த உப்புகளை எல்லாம் ஒரே நிறையாக எடுத்துக்கணும். பத்து கிராம்னா பத்து கிராமு, ஐம்பது கிராம்னா ஐம்பது கிராமு, நூறு கிராம் நூறு கிராம் எடுத்துக்க. அந்த ஒரு நிறையாக எடுத்து அது என்ன செய்றீங்க, முருங்கைப்பூச்சாறு நல்லா கவனமாக தெரிஞ்சுங்க. முருங்கைப்பூச்சாறு. அடுத்தது எருக்கம் பூச்சாறு. அடுத்தது வேலி பருத்தி பூ. இது இவைகளின் சாற்றார். ஒரு ஒரு வகைக்கு ஒரு ஒரு சாமம் ஆட்டணும். ஒரு ஒரு சாமம்னா ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு கம்மி இல்லாமல் ஆற்றணும் ஆட்டணும். நல்லா அரைக்கணும் மாணாக்கர்களே. அது நல்லா சுளம்பர அந்த சாறுகளை விட்டு முருங்கையை இடித்து பூவை பொறுக்கிட்டு வந்து நல்லா அரைச்சிட்டு சுத்தம் பண்ணி அதை நன்றாக அதை இடித்து அதை இடித்து அதில் சாறு பிழிஞ்சு அதில் ஒரு சாமம் ரெண்டரை மணி நேரம் நீங்கள் அரைக்கணும். மாணாக்கர் தெரிஞ்சுக்கணும். அதே போல் எருக்கம் பூ அதையும் கொண்டுட்டு வந்து நன்றாக இடித்து அதில் துணியில் போட்டு நன்றாக பிழிஞ்சு அந்த சாத்தில் ஒரு ரெண்டரை மணி நேரம் நல்லா அரைச்சி நல்லா அரைச்சி அரைக்க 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 நல்லா விழுது மாதிரி அப்படியே குழ குழ ஆக்கிடக்கூடாது. இந்த சாரெலாம் விட்டு அது அதுலேயும் ரெண்டரை மணி நேரம் அரைச்சேன்னா அந்த சாத்தில் உள்ள ஏறும். அப்படியே காஞ்சி திரண்டு அப்படியே உருண்டை உருட்டுற அளவுக்கு வரும். அப்படியே அந்த அளவுக்கு அது இழுக்க இழுக்க அந்த உஷ்ணத்துலேயும் அந்த வெளி காற்றுலேயும் அப்படியே அந்த சாரெல்லாம் இழுக்கும். அதுலேயே இழுத்துக்கும் மாணாக்கர்களே. அப்படி இழுத்து அரைக்க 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 அந்த சாரெல்லாம் உட்கொள் உட்கொள்ளும். அடுத்தபடியாக வேலி பருத்தினுடைய பூ அதுவும் கொண்டு வாங்க. அந்த பூவுலையும் அந்த பூ நிறைய பூக்கிற நேரத்தில் பார்த்து பறித்து கொண்டு வந்து அதுலேயும் இடித்து அதில் சாறு புழிஞ்சுங்க.
வேலிப்பருத்திங்கிறது உத்தாமணி. அது வெளியில் பறந்து, அதை வேலியில் பறந்து கிடக்கும், இல்லைன்னா பால் வரும். அது ஒரு அந்த வேலிப்பருத்திங்கிறது சாதாரணமான இல்லை. வேலிப்பருத்தியை தனியாகவே அரைச்சி பசும்பாலில் அதை கொடுத்துட்டிங்கன்னா தூரமில்லாத பெண்களுக்கெல்லாம் தூரமாயிடும். மென்சஸ் சரியாக வந்து கரெக்டாக வரக்கூடியது. ஆனால் வேலிப்பருத்தி அதுக்கு பேர் உத்தமாமணி. ஒரு பெண்ணு தவறு செய்து விட்டால் அந்த தவறை மறைக்கக்கூடிய சக்தி அது உத்தமையாக ஆக்கிவிடும். ஒரு பெண்ணு வந்து மாதவிலக்கு இல்லைன்னா ஏதோ தவறுகள் பண்ணிட்டா இல்லை வேற பல பிரச்சனை இப்படியெல்லாம் வந்து ஆயிடும். அந்த பிரச்சனையை சரி பண்ணுறது தான் வேலிப்பருத்தி. மாணாக்கர்களே, நன்றாக இதை வந்து நீங்கள் கவனமாக இதை வந்து நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். மாணாக்கர்களே, நல்ல ஒரு சிறப்பான நல்ல ஒரு மருந்தினை தான் வந்து உங்களுக்கு நான் சிறப்பாக நான் சொல்லிட்டு இருக்கிற மாணாக்கர்களே. இது நல்ல ஒரு மருந்து, அரு மருந்து. அது முருங்கைப்பூ சாறு முதல்ல அரைக்கிறீங்க. அதே போல் ரெண்டாவது எருக்கம்பூ சாறில் அரைக்கிறீங்க. அடுத்தது மூணாவது வேலிப்பருத்தி பூச்சாறில் அரைக்கிறீங்க. சாற்றால் ஒரு ஒரு வகைக்கும் ஒரு ஒரு சாமம் ஆட்டி அதை நல்லா தட்டி, அதை வெளில தட்டி அது நன்றாக அதை காய வச்சிடுங்க. பெரிய பணமாக காய வச்சு நல்லா பார்த்தீங்கன்னா கனிகள் நல்லா சுத்தமாக நல்லா காஞ்சிடணும். அந்த காஞ்ச அந்த வெள்ளையை கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்ல ஒரு அகல் வாங்கிக்கிங்க. பெரிய அகல் வாங்கி ரெண்டு அகல் வாங்க. ரெண்டு அகலும் ஒன்றாக மூடனா கரெக்டாக சமமாக இருக்கணும். அதை கீழே நல்லா உராசிக்குங்க. நன்றாக உராசி அதை எடுத்து அதை எடுத்து மூடி அதில் சீலை வலுவாக செஞ்சு ஒரு முழை போடும். ஒரு மூணு அடி மூணு அடி நல்லா ஒரு தொட்டியாக கூட எடுத்துக்கோங்க. மூணு அடி அகலம், மூணு அடி உயரத்துக்குள்ளே ஒரு பெரிய மூணு அடி உயரத்துக்குள்ளே ஒரு தொட்டியாக எடுத்து ராட்டிகளை அதை உள்ளே அதை அடுக்கி மாணாக்கர்களே அதில் வந்து அந்த புடத்தை ஒரு பத்து அஞ்சு பத்து ராட்டியை வச்சு அடுக்கிட்டு அது மேலே வச்சு அது சுற்றி ராட்டிகளை அடுக்கி நல்லா போட்டுட்டிங்கன்னா அது நன்றாக எரிஞ்சு தன்னால் ஒரு நாள் ஃபுல்லாக ஆகிடும். நிறைய ராட்டிகள் இருக்குது, உள்ளார குழி போட மாதிரி இருக்கிறதுனால அது ஆறி நன்றாக வெந்து நல்லா வேகணும். அதெல்லாம் நல்லா அது உப்பு உப்பு இல்லையா, மொத்தம் வந்து ஏ அஞ்சு ரெண்டு ஏழு வகையான உப்பு. அந்த உப்பெல்லாம் ஒன்றாக சேர்த்து அரைக்க அரைக்க அதான் உள்ளார வாங்கும். அதை எடுத்து வச்சிட்டிங்கன்னா அது அழகாக அது பற்பமாக ஆகிவிடும். என்ன அது நல்லா ஒரு முளைப்படம், ஒரு முளைப்படம்னா அதான் அந்த அளவுக்கு நீங்கள் போட்டு அதை எடுத்து வச்சிட்டிங்கன்னா அதில் நீங்கள் எப்படி அதை உள்ளுக்கு அதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னா மாணாக்கர்களே, அது உப்பெல்லாம் வேணால் கட்டிடும். உப்பெல்லாம் கட்டி வெள்ளை வெள்ளை ஆகிடும். அந்த உப்பில் கொஞ்சம் அப்படியே எடுத்து அரைச்சி அதை எடுத்து ஒரு பனை விடை ஒரு பனை விடை அப்படியே எடுத்து ரெண்டு பனை விடை அளவுக்கு எடுத்து அது என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா அதை உள்ளுக்கு சாதாரணமாக உள்ளுக்கு நீங்கள் கொடுத்துடலாம். வெந்நீரில் கொடுத்தாலே போதும்.
இல்லைன்னா எப்பேற்பட்ட நெஞ்சடைப்பு சொல்லக்கூடிய அட்டாக் அட்டாக் வரக்கூடிய மாரடைப்புன்னு சொல்லுவாங்க. மாரடைப்பு மாரடைப்பு வருதுன்னா அதில் கொஞ்சோண்டு எடுத்து அது ரெண்டு ரெண்டு பனை விட அப்படியே எடுத்து அதை உள்ளுக்கு அதை கொடுத்துட்டிங்கன்னா போதும். அதை ஒரு எப்படின்னா ஒரு ஒரு சிட்டிகை, நல்லா பெரிய சிட்டிகை ஒரு சிட்டிகை எடுத்து அந்த உப்பில் பெரிய சிட்டிக்காக எடுத்து வச்சு கொடுத்தீங்கன்னா போதும். அதை எடுத்து நல்லா அதை வெந்நீரில் போட்டு கலக்கி அதை கொடுத்துட்டிங்கன்னா அஸ்தி குன்மம் அதெல்லாம் போயிடும். அடுத்தபடி என்னென்னா நெய் இருக்குது இல்லையா, சுத்தமான பசு நெய், பசு நெய்யிலையும் கொடுக்கலாம், தேனிலையும் கொடுக்கலாம். மக்களுக்கு தெரிஞ்சுக்கொள்ளுங்க, பசு நெய்யும் கொடுக்கலாம், தேனிலையும் கொடுக்கலாம். அதே வந்து சுக்க கியாழை வச்சு சுக்க கியாழை வச்சு அந்த கியாழத்துலேயும் உப்பு போட்டு கலந்து கொடுக்கலாம். இப்படியெல்லாம் நீங்கள் கொடுத்துட்டு வந்தீங்கன்னா மாணாக்கர்களே நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு இது உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். மாணாக்கர்களே, இது நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு மருந்து. இது இந்த மருந்து இந்த மருந்தெல்லாம் வந்து யாருக்குமே உங்களுக்கு யாரும் சொல்லித்தர மாட்டாங்க. இதெல்லாம் வந்து சாதாரணமான வேலைகளே கிடையாது. நன்றாக கவனமாக தெரிந்து கொள்ளுங்கள் மக்களே. இந்துப்பு எடுத்துக்கோங்க. இந்துப்பு ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. அடுத்தபடியாக கல்லுப்பு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. ஐம்பது கிராமு கல்லுப்பு. அடுத்தது பாறை உப்பு ஐம்பது கிராம் எடுத்துங்க. அப்போ தான் நீங்கள் கரெக்டாக பண்ணுவீங்க. ஐம்பது கிராமு பாறை உப்பு எடுத்துக்கங்க. அடுத்தது சவுட்டு உப்பு எடுத்துக்கங்க, ஐம்பது கிராம் எடுத்துக்கங்க. அடுத்தது வளையல் உப்பு ஒரு ஐம்பது கிராம் எடுத்துங்க. அது மாவிலங்கனுடைய மரத்தை இலை பட்டை கிட்டை இதெல்லாம் எடுத்து அதை கொண்டு வந்து அதை கொளுத்தி அதில் சாம்பலாக்கி அதில் அந்த சாம்பலேருந்து எடுக்கப்பட்ட உப்பு ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கங்க. அதே போல் பிரண்டையை கொண்டுட்டு வந்து இடித்து காய வச்சு அதில் அந்த உப்புலேருந்து அதில் ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்க. மொத்தம் ஏழு உப்பு. அந்த ஏழு உப்புகளையும் நன்றாக கல்வத்திலே இட்டு நன்றாக முருங்கைப்பூ சாறு விட்டு நல்லா அரைக்கணும். நல்லா அரைக்கணும். ஒரு சாமம் ரெண்டரை மணி நேரத்துக்கு கம்மி இல்லாமல் நல்லா அரைங்க. அந்த அந்த உப்புகள் இந்த ஏழு உப்பையும் போட்டு நன்றாக அதை அரைங்க. அடுத்தபடியாக முருங்கைப்பூ போட்டிங்களா, அடுத்தது எருக்கம்பூ. எந்த எருக்கம்பூவாக இருந்தாலும் இருக்கலாம், வெள்ளை எருக்கம்பூ தான் இல்லை, வெள்ளை எருக்கம் இருந்தால் சாலை சேர்ந்தது, அதனால் ஒன்றும் நல்ல தன்மைகள் ஒன்று தான். அந்த வெள்ளை எருக்கம் பூவோ இல்லை வேறு எந்த பூவோ எந்த எருக்கனாக இருந்தாலும் பூவை எடுத்துகிட்டு வந்து இடித்து சாறு புழிஞ்சி அந்த சாறுலேயே நல்லா வலுவாக நல்லா இழுத்து வச்சு அரைச்சின்னா போதும். அதே போல் வேலிப்பருத்தி பூ எடுத்துக்கங்க. அது நிறையா இருக்கும், பூவெல்லாம் பறிச்சு வந்துங்க. அந்த பூவில் இடித்து சாறு புழிஞ்சி அதுலேயும் எடுத்து நன்றாக அரைச்சி அது நல்லா வெள்ளை தட்டி பெரிய கிட்டத்தட்ட ஏழு ஏழாயிரம் மூன்றரை கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பது கிராம் தேரும் மாணாக்கர்களே, முந்நூற்றம்பது கிராம் தேரும். இன்னும் வந்து சாதாரணமாக இந்த சாறுலாம் சேர்த்துருக்கீங்க இல்லையா, அதில் ரெண்டு சாமான் வச்சுருக்கீங்களே, அதெல்லாம் சேர்த்தாலும் முந்நூற்றம்பது கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது நானூறு கிராம் அளவுக்கு தேரும். அந்த உப்போடு சேர்த்து இந்த நானூறு கிராம் அளவுக்கு நல்லா எடுத்து நல்ல வெயிலில் நன்றாக அது நன்றாக காய வைத்து, அந்த காய வைத்ததை எடுத்து நல்ல ஒரு அழகாக ரெண்டு இது மடக்கு மாதிரி ரெண்டு வாங்கிட்டு வந்து, இது கொஞ்சம் பெரிய அகல், அந்த அகலில் அதை உள்ளார வச்சு மேலும் கீழே வச்சு நல்லா அந்த இன்னொரு அகலை வச்சு நன்றாக அதை மூடி மாணாக்கர்களே நல்லா வழுக்க சீலைகள் நல்லா பண்ணி, அது உப்பு அது ஒன்றும் ஓடாது, அது பிரியாத அளவுக்கு ஒன்றோட ஒரு ஏழு மணி சீலையை செஞ்சு அதையும் நன்றாக காய வைத்து முழப்படம் முழப்படம்னாக்கா ஒரு ஒன்றரை அடி ஒன்றரை அடி போதும், ஒன்றரை அடி ஒன்றரை அடி போதும், ஒன்றரை அடி அகலம் ஒன்றரை அடி ஆழம் அந்த அளவுக்கு எடுத்து அதில் உள்ளார ராட்டிகள் அடித்து இல்லை ஒரு தொட்டியில் கூட போட்டுக்கலாம். அப்படின்னா ஒரு முழம் இப்படி பார்த்தாலும் ஒரு முழம், இப்படி பார்த்தாலும் ஒரு முழம், கீழே பார்த்தாலும் ஒரு முழம், அதில் போட்டு எடுத்து இந்த ராட்டிகள் அடுக்கி நீங்கள் புடம் போட்டுட்டீங்கன்னா மக்களே ரொம்ப அழகாக நல்லா வெந்து நல்லா உப்பும் சேர்ந்து உருகி ஒன்றாக கட்டிவிடும். அந்த கட்டண உப்பை எத்தனை வருஷங்களை கூட வச்சுக்கலாம். அது நோய் எப்பேற்பட்ட குன்மத்தில் வர வருகின்ற எப்பேற்பட்ட ஆமல் கட்டி, கொடி கட்டி, அந்த கட்டி, எந்த கட்டிகளாக இருந்தாலும் நீராமல் எதுவாக இருந்தாலும் அந்த ஓடு ஆமல் இதெல்லாம் எல்லா கட்டி, ஓடு கட்டி, ஒடுங்கு கட்டி, அனைத்து விதமான கட்டி, இந்த கட்டிகள்லாம் வந்து அப்படியே கரைச்சிடும் மக்களே. நல்ல அருமையான நல்ல இந்த மருந்தை வந்து உங்களுக்கு நான் வந்து சிறப்பாக நான் சொல்லியிருக்கிறேன். இதை நீங்கள் வந்து கவனமாக செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நீங்கள் இதை வந்து யாராச்சும் புதியதாக வந்தீங்கன்னா என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லாம் நல்லா ஒரு சிறப்பாகவே இருக்கும் மாணாக்கர்களே. நல்ல ஒரு அருமையான அந்த நேரத்தில் நல்ல ஒரு மருந்தினை வந்து உங்களுக்கு நான் சிறப்பாக நான் சொல்லியிருக்கிறேன். இந்த மருந்து வந்து ரொம்ப அருமருந்து. இது யாரும் அந்த அளவுக்கு உங்களுக்கு யாருமே உங்களுக்கு தெளிவாக யாரும் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. இது வெறும் உப்பு தான். அந்த உப்பு ஃபுல்லாக கடையில் கிடைக்கும், நாட்டு மருந்துகளை கிடைக்கும். ஆனால் அந்த பிரண்டை உப்பும் மாவிலிங்க உப்பும் கிடைக்காது. கட்டாயமாக நிச்சயமாக போனீங்கன்னா நிச்சயமாக கிடைக்கவே கிடைக்காது. அது நீங்கள் தான் செய்து வச்சுக்கணும். உப்பு ஏதாச்சும் ஒரு உப்பு கொடுத்து உங்களை ஏமாற்றி விடுவாங்க மாணாக்கர்களே, ஏமாற்றி விடுவார்கள். அதனால் இந்த மரத்தை, மாவிலிங்க மரத்தை நீங்கள் பார்த்து அதை கொண்டுக்கிட்டு வந்து அதை சிறப்பாக நீங்கள் செய்து நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா, அது உப்பெல்லாம் செஞ்சு எடுத்து வச்சுட்டிங்கன்னா கொடுத்தீங்கன்னா நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நிறைய நீங்கள் உங்களுடைய மெனக்கிட்டு எவ்வளோ வேணாலும் பணம் கொடுப்பாங்க, வாங்கிக்கலாம். அதெல்லாம் ஆப்ரேஷன் போனீங்கன்னாக்கா லட்சக்கணக்கான அந்த பணத்தை பிடுங்குவார்கள். அதெல்லாம் வந்து தேவையில்லை. ஒரு ஒரு வாரம் கொடுத்தீங்கன்னா போதும். காலை ஒரு என்னென்னு கேட்டிங்கன்னா ஆறு நாளைக்கு பன்னெண்டு வேளை கொடுத்தீங்கன்னா போதும். பன்னெண்டு வேளை மருந்து நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அந்த எப்பேற்பட்ட கட்டியாக இருந்தாலும் கலைந்துவிடும், கலைந்துவிடும். ஆறு நாள், ஆறு ரெண்டு பன்னெண்டே வேலை தான் அவங்களுக்கு மிச்சம். இதுக்கு ஒன்றும் பெரிய பத்திங்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. கரிமீன் மாத்திரம் சாப்பிடக்கூடாது மாணாக்கர்களே. இவ்வளவு தான் இதனுடைய மருந்தினுடைய ஒரு தன்மைகளே. இதெல்லாம் நீங்கள் வந்து சிறப்பாக நீங்கள் செய்து இதை வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நன்றாகவே இருக்கும் மாணாக்கர்களே. நல்ல ஒரு அரிய மருந்து, அருமருந்து. மக்களே, யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னா என் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த குன்ம உப்புலாம் வந்து எப்பேற்பட்ட என்னுடைய குருநாதர்கள்லாம் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒரு மருந்து தான் வந்து உங்கள்கிட்ட நான் வந்து சிறப்பாக நான் பகிர்ந்து கொள்கிறேன், என்னுடைய பகிர்ந்து கொள்கிறேன். இந்த உப்பை நீங்கள் அனைவரும் நீங்கள் செய்து வீட்டில் வச்சுக்கலாம். எத்தனை உங்கள் தலைமுறை, நீங்கள் அடுத்த தலைமுறை கூட பேரை எழுதி நல்ல ஒரு போட்டுட்டு இது குன்ம உப்பு, இது இந்த நோய்க்கு நீங்கள் கொடுக்கலான்னு நல்ல ஒரு குடுவையான நல்ல ஒரு ஒரு பாட்டிலில் போட்டு அதை எழுதி அந்த பேரை எழுதி அங்கே ஒட்டி வச்சுட்டிங்கன்னா எத்தனை உங்கள் நீங்கள் சாப்பிட்லாம், உங்கள் பிள்ளைகள் கொடுக்கலாம், உங்கள் பிள்ளைகள் அடுத்தபடியாக வருகின்ற உங்கள் சந்ததி பேர குழந்தைங்கள்லாம் கொடுக்கலாம். இந்த அந்த மருந்தை அவங்க சொல்லிக் கொடுத்தா போதும். இந்த மருந்தை எப்படி கொடுக்கணும், என்ன அனுமானம் அப்படின்ற மாதிரி இங்கே கொடுத்துட்டா போதும் மக்களே, மாணாக்கர்களே. நல்ல ஒரு சிறப்பான ஒரு நல்ல ஒரு சிறந்த ஒரு மருந்து. இந்த மருந்தை உங்களுக்கு நான் தெல்லம் தெளிவாக நான் வந்து உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கிறேன். இதெல்லாம் யாருமே இந்த மாதிரி இவ்வளோ ஒரு கணக்காக இவ்வளோ ஒரு அழகாக யாருமே உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க, நிச்சயமாக சொல்ல மாட்டாங்க. இந்த மருந்தெல்லாம் அப்பேற்பட்ட ஒரு நல்ல ஒரு அருமருந்து மாணாக்கர்களே. இந்த மருந்தை உங்களுக்கு நல்லா சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கிறேன். நீங்கள் இதை யாருமே, இது ரொம்ப எளிய மருந்து தான். இது ஒன்றும் என்ன கிடையாது. இது வந்து பெரிய இது பாஷாணங்களோ இதை வந்து சுத்திப்படுத்துறதோ ஒன்றுமே கிடையவோ கிடையாது மாணாக்கர்களே. இப்பேற்பட்ட மருந்தை உங்களுக்கு நான் வந்து தெல்லம் தெளிவாக அழகாக இந்த நேரத்திலே இன்று நல்ல ஒரு அருமையான நல்ல ஒரு சனிக்கிழமை, இன்றைக்கி வந்து தசமி திதி, தசமி திதியிலே உங்களுக்கு சிறப்பாக இந்த மருத்துவத்தை நான் வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் மாணாக்கர்களே. இதெல்லாம் நீங்கள் வந்து செய்து நீங்கள் பக்குவமாக இதை நீங்கள் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். எப்பேற்பட்ட எந்த கட்டிகள் வந்தாலும் சரி, அவங்க பேச பார்த்தீங்கன்னா அப்படியே இதாகிடும். அவங்கள சாப்பிட முடியாது. அந்த கட்டி வயிற்றுல இருந்ததுன்னா சாப்பிட முடியாது, ஒன்றும் முடியாது. வயிற்று வலி வலிச்சுட்டே இருக்கும், சுகு சுகுன்னு குத்தும், சரியான யூரியெல்லாம் சரியாக போகாது, மலங்கள் சரியாக போகாது. இந்த மாதிரியெல்லாம் பலவிதமான ஒரு செயல்பாடுகள்லாம் வந்துட்டு இருக்கும் மக்கள் மக்களே. இது வந்து இது ஒரு தாய்மை. நிறைய உப்புகள், குன்ம உப்பு நிறைய சொல்லியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு எளிமையான உப்பு. இதையே நீங்கள்லாம் செய்து வச்சுக்கிட்டா போதும். அது இது வந்து அது வந்து ஒரு ஒரு முறைகள் அப்படி சொல்லுங்க. இது வந்து சப்த லவண உப்பு அப்படின்னு வச்சுக்கோங்க. லவணம்னா உப்பு, சப்தம்னா ஏழு, ஏழு உப்புகள் சேர்ந்தது. குன்ம கட்டிக்காக உள்ளது, குன்ம நோய்க்கு உள்ள ஒரு மருந்து அப்படின்ற மாதிரி நீங்கள் அது வந்து பேர் போட்டு எழுதி நீங்கள் வச்சுட்டிங்கன்னா நல்ல ஒரு உபயோகமாக இருக்கும் மாணாக்கர்களே. நல்ல இந்த ஒரு அருமையான இந்த நேரத்தில் இந்த மருந்துகளை நான் சொல்லியிருக்கிறேன். அப்படின்னா இதெல்லாம் வந்து இந்த முறையெல்லாம் வந்து வைராக்கிய முறைன்னு சொல்லுவாங்க எங்களுடைய குருநாதரெல்லாம். கொல்லி வைக்கும் பிள்ளை கூட சொல்லாதடா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொன்னதெல்லாம் நான் வந்து எதுக்கே நான் உங்கள்கிட்ட மறைக்காமல் இந்த மருந்துகளை உங்களுக்கு வந்து தெல்லம் தெளிவாக நான் வந்து கள்ளம் மனசில் கள்ளம் கபடு இல்லாமல் உங்கள்கிட்ட இந்த மருந்தை வந்து நான் வந்து சிறப்பாக நான் சொல்லியிருக்கிறேன் மாணாக்கர்களே. இந்த மருந்தை நீங்கள் சிறப்பாக செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு புரிதல்கள் நன்றாக இருக்கும். எங்கேயாச்சும் வெளியில் போகிறீங்களா, ஏதோ ப ஒரு பையில் நாலு இந்த நாலு பாட்டில் எடுத்து போட்டு வச்சுங்க. இதில் ஒரு ஒரு பாட்டில் இந்த மருந்து செந்தூரங்கள் மற்றது போகுது வேறு கட்டு அந்த கட்டு கல்லடைப்பு எல்லாத்தையுமே கொடுக்கலாம். என்ன இது சாதாரணமாக இது கல் அடைப்பு கூட வந்துடும். கல் அடைப்பு கூட இதை வந்து சரியாக வரும். இந்த உப்பை கொடுத்தீங்கன்னா மாணாக்கர்களே உங்களுக்கு நல்ல ஒரு இந்த மருந்துகள்லாம் சிறப்பாகவே இருக்கும். நான் வந்து இதில் பொய் சொல்லலை, நான் வந்து உங்களுக்கு நான் உண்மையை தான் சொல்கிறேன். என் குருநாதர் வந்து அடித்து அடித்து எங்களுக்கு வந்து அப்படி தட்டி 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 ஒரு குழவி இருக்குன்னா புழு ஒரு குட்டி ஒரு குஞ்சு வைக்கிது அப்படின்னா புழு வைக்கிறதுனா அந்த புழு அப்படியே கொட்டி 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 அது விஷத்தை ஏற்றுமா அந்த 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 தேனி அது குளவி. அதே போல் உங்களுக்கு நான் வந்து ஒவ்வொன்றும் நான் தெளிவாக நான் வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கேன் மாணாக்கர்களே. நீங்களாம் இதை வந்து நல்லா சிறப்பாக செய்து சிறப்பாக நீங்கள் கையாளணுங்கிற ஒரே ஒரு எண்ணத்தோடு தான் நான் வந்து உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டு இருக்கிறேன் மாணாக்கர்களே. இது நல்ல ஒரு மருந்து, அரும் மருந்து இது. இந்த மருந்தெல்லாம் எதுக்கும் இது வந்து இது இதனால் வந்து சைடு எஃபெக்ட்லாம் ஏற்பட்டு விடும் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு எதுவுமே கிடையாது. எந்த சைடு எஃபெக்ட்டும் வராது, எதுவுமே வராது மாணாக்கர்களே. நல்ல ஒரு அருமருந்து, அருமையான நல்ல ஒரு மருந்து. இந்த மருந்தை நீங்கள் தெளிவாக எடுத்து தெளிவாக நீங்கள் அதை பார்த்துட்டீங்கன்னா நல்ல ஒரு ஒரு இந்த மருந்தினை சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். இதை வந்து இந்த மருந்து செஞ்சு வச்சுட்டீங்கன்னா வீணாக போயிடலாம் கிடையாது. பல வருஷங்கள் எத்தனை யுகம் யுகமாக இருந்தாலும் இந்த மருந்து வீணாக போகிறது அல்ல. அல்ல அந்த மாதிரி உள்ள எல்லாம் லவணங்கள் இது. இது வந்து கிட்டத்தட்ட சப்த லவணம், சப்த லவண உப்பு. ஏ இப்போ இது எங்கிட்ட ஏழு வகையான உப்புகள் இது. இந்த உப்பு நல்ல ஒரு மருந்து மக்களே, மாணாக்கர்களே. இதை வந்து நீங்கள் சிறப்பாக செய்து வைத்துக் கொள்ளுங்கள். எல்லாருக்கும் வீட்டுக்கு ஒருத்தர் மருத்துவராக்கணுங்கிற ஒரே எண்ணத்தோட ஒரு நோக்கத்தோடு தான் நான் வந்து உங்களுக்கு இந்த மருந்துகளை நான் வந்து உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் நீங்களாம் இதை பார்த்து நீங்கள் கடைப்பிடிச்சி சிறப்பாக நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த மருந்து நல்ல ஒரு பலனும் கொடுக்கும், நல்ல ஒரு இதெல்லாம் கிடைக்கும் மாணாக்கர்களே. என் அருமை என் மக்களே, என் சகோதர சகோதரிகளே, இந்த மருந்து நல்ல ஒரு மருந்து, அருமருந்து, பெருமருந்து. இதெல்லாம் சும்மா இது அல்பம்னு நினச்சிடாதீங்க, அல்பம்னு நினைக்காதீங்க. நல்ல ஒரு மருந்து, நல்ல கைகொண்ட பலனை தரக்கூடிய மருந்து மாணாக்கர்களே, அருமை துறையிலே. நான் இதோட அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு வரேன். நேற்று சரியான உங்களுக்கு லைவ் கொடுக்கல, அதனால் இப்போது எனக்கு சூழல் சரியாக இல்லை. அதனால தான் வந்து இன்றைக்கு உங்களுக்கு இந்த ஒரு லைவை நான் கொடுத்துருக்கேன் மாணாக்கர்களே. இதெல்லாம் சிறப்பாக செய்துங்க. யாராச்சும் புதுசாக யாராச்சும் வந்தீங்கன்னா வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதான் உங்களுக்கு கலை. நன்றி, வணக்கம் மக்களே, மாணாக்கர்களே. நான் அடுத்த அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி போற்றி வாழ்க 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 மக்களே. வணக்கம் மக்களே, எல்லாம் இன்புற்று வாழணும். நன்றி, வணக்கம்.